லூக்காவின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறார். ஆமென். ஆண்டவர் சிலுவையில பேசுற ஏழாவது வார்த்தையில இது ரெண்டாவது, ஏழு வார்த்தையில இது ரெண்டாவது வார்த்தைன்னு சொல்றாங்க. ஆனா அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் ஒருத்தரை பார்த்து சிலுவையில, அதாவது அவரோட கொலீக்ஸ் எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம், என்ன சாக போறதுல என்னையா கொலீக்ஸ் வேணும்? ஆமா பார்ட்னர். எப்படிங்க பார்ட்னருங்களா? ஒருத்தர், ரெண்டாவது, மூணாவது, மூணு பேரும் ஒரே டைம் என்ன பண்ண போறாங்க? ஆனா அவங்க பட்டு பட்டுன்னு இறந்துட்டாங்க. ஆனா இவர் பட்டுக்குன்னு நின்று விளையாடுறாரு. ஏன்னா இந்த தெய்வம் அவ்வளவு அன்பான தெய்வம். எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து என்ன சொல்றது, இப்படி இருந்திருக்க கூடாதோ இப்படி இருக்க கூடாதோ இமேஜின் கிடையாது. பொறுமையா நம்மளுக்காக எல்லாம் செய்து முடிக்கிறார். ஏமா இது என் பிள்ளை என் மகன் சொல்லிட்டு அப்ப சொல்றாரு ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒருத்தரை பார்த்து, ஒரு கல்லனை பார்த்து, ரெண்டு கல்லனை ஒரு கல்லனை பார்த்து சொல்றாரு, இன்றைக்கு என்னோட கூட நீ பரதேசில். இந்த ஸ்டேட்மெண்ட் எப்ப அவர் சொல்லியிருப்பாருன்னா அது கொஞ்சம் பின்னாடி போவோம். நாற்பத்தி ஒண்ணுல இருந்து வாசிக்கலாம்.
நாமோ நியாயப்படி தண்டிக்க மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனாய் இருந்தும் தேவனுக்கு பயப்படுவதில்லையா?
நாற்பத்தி நாற்பது இருந்து வாசிங்க சிஸ்டர். ம் ம்
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம்.
ம் ம்
இவரோ தகாதது ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
ம் இதுல ரெண்டு கல்லுல ஒரு கல்லன் சொல்லியிருக்கிறான். நீங்களாம் என்ன சொல்றதுங்க, நீயும் ஒருத்த ஒரு என்ன போல ஒரு கள்ளன் தான், நீயும் என்ன போல ஒரு குற்றவாளி தான். ஆனா ரெண்டாவது கள்ளன் தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. இவனால ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுதுன்னா நிச்சயமா இவன் இயேசு கிறிஸ்து பத்தி அறிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சும்மா ஒருத்தன் சொல்ல முடியாது. நீ பார்த்து கோபியை பார்த்து அவர் வந்து நல்ல ஒரு நல்ல சகோதரன்பா, நல்ல பையன்பா என்னால சொல்ல முடியுமா? தெரியாதவன ஒருத்தர், தெரியாத ஒரு சகோதரர் குறிச்சோ ஒரு சகோதரி குறிச்சோ என்னால சொல்ல முடியும்? நிச்சயமா சொல்ல முடியாது. நிச்சயமா அவர்களை பற்றி அறிந்து அவர்களை பற்றி நான் அறிந்திருந்தா மட்டும்தான் என்னால ஒரு நல்ல சொல்ற கான்டாக்ட் சர்டிபிகேட் என்னால கொடுக்க முடியும். உண்மையா இல்லைங்களா? நீ சச்சின் வரா, மேஷக் இருக்கான் தம்பி, எப்பா is a good good boy அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்கும்? அந்த மகனை பத்தி நான் என்ன பண்ணிருக்கணும்? தெரியாம என்னால சொல்ல முடியாது. ஏமே அப்ப ரெண்டு கல்லன்ல ஒரு கல்லன் இயேசுவை அறிந்து வைத்திருக்கிறான். அப்படித்தானே எடுத்துக்கணும். கொஞ்சம் பின்னாடி போங்க சிஸ்டர். இருபது முப்பத்தி எட்டு வாசம்.
இவன் யூதருடைய ராஜா என்று கிரேக்கு, லத்தீன், எபிரேய எழுத்துக்களில் எழுதி அவருக்கு மேலாக வைக்கப்பட்டது.
ம் ம் ம்
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகள் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக் கொள் என்று அவரை இகழ்ந்தான்.
ஒருவன் உன்னையும் பாரு என்ன கேட்பட்டா, நீ கிறிஸ்துவானால் உன்னையும் இவர் பேர் கூட்டாளி பொண்ண சேர்ந்துக்கிட்ட.
எங்களையும் ரட்சித்துக் கொள்.
நீ நீ தெய்வமானா நீ உன்னை சேவ் பண்ணிக்கோ. நீ சேவ் பண்ணும் போகும்போது என்னையும் என்ன பண்ண, இந்த மூணு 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 திருடு திருடர்கள் வந்து ஒரு ஜெயிலுக்குள்ள இருந்தா ஒருத்தன் ஜெயில உடைச்சிட்டு போகும்போது இருற நானும் வரேன்னு கூட்டு போற கதை இதெல்லாம். நீ நீ கிறிஸ்துவானால் உன்னையும் நீ சேவ் பண்ணிக்கோ, கூட சேர்ந்து எங்களையும் சேவ் பண்ணிக்கோன்னு சொல்றான். எப்படிங்க நீ தேவனுடைய குமாரனா? நான் என்ன யார் சொல்ற அந்த வார்த்தைய?
மேலே இருந்து தாழே குதியும், நீ தேவனுடைய குமாரன். இவன் அதான் சொல்றான், நீ கிறிஸ்துவானால். ஐயா, நீ அவர் கிறிஸ்து எதுக்காக கிறிஸ்துவானார்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் மரிப்பதற்கு. அதுக்கே அவனுக்கு தெரியல. அந்த விஷயம் தெரிஞ்சதானே இந்த வார்த்தையை விட்டுருக்க மாட்டான். அப்பதான் சொல்றான், நீ கிறிஸ்துவானால் சேவ் பண்ணிக்கன்னு சொல்றான். அவர் என்ன தன்னை சேவ் பண்ணிக்கிறதுக்கு சிலுவையில் தொங்கிட்டு இருக்காரு. ஏசாயா புஸ்தகத்துல போடப்பட்டிருக்குது, நான் பர்மிஷன் கொடுக்கலன்னா எவனையும் என் உயிர் எடுக்க முடியாது. எப்படிங்க? நான் பர்மிஷன் கொடுக்கலன்னா எவனையும் என் உயிர் என்ன பண்ண முடியாது? அப்ப அவர் ஒப்பு கொடுத்து தான் கிட்ட வந்திருக்காரு. அவர் எதுக்கு சேவ் பண்ணிக்கணும்? அப்பதான் ரெண்டாவது கள்ளன் சொல்றான். என்ன சொல்றான்னா சொல்லுங்க, இன்னொருத்தன் பாக்குறான், நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனா இருந்தும் தேவனுக்கு பயப்படுறது இன்னுமா உனக்கு தேவ பயம் வரல அப்படின்னு கேட்கறான்.
மற்றவன் அவனை நோக்கி
Still you don't have fear of God. உனக்குள்ள தேவ பயம் உனக்குள்ளயா இல்ல இன்னுமோ? அப்பதான் சொல்றான், கடவுளை குறிச்சு உனக்கு பயம் இல்லையா? அது சொல்றான், நீ நானும் நாமும் நியாயப்படி சரியான முறையில நம்ம என்ன பண்ணிருக்கோம்?
தண்டிக்கப்படுகிறோம்.
அப்பனா என்ன அர்த்தம் எனக்கு தெரிஞ்சிருக்குன்னா, அவர் குற்றம் செய்யாத ஒரு நிரபராதி நீங்க தெரிஞ்சிருக்கான். ஒரு தவறும் ஒரு பாவமும் செய்யாதவர் என்று அறிந்திருக்கிறான். சி அறிந்திருக்கிறார் என்பதே ஒரு நல்ல உறவு தான். இப்போ ஆகாஷ் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தம்பி இருக்கான். அந்த தம்பியை பத்தி நான் மேலோட்டமா சொல்றது வேற, என்னை பார்க்கிலும் அவருடைய நண்பர்கள் சொல்றது வேற. உண்மையா இல்லையா? நான் தம்பி பத்தினா ஆஹா ஓ நான் சொல்லிட்டு போயிடுவேன். அவன் நண்பர் கூப்பிட்டு சொன்னா சொல்லுவான், ஆகாஷா அப்படின்னு சொல்லுவான். உண்மையா இல்லையா? யதார்த்தமான வாழ்க்கை தான் அது. உன் உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன்.
உன்னை பற்றி சொல்கிறேன்.
உலக பழமொழி அதானே அது. உலக பழமொழி நம்மளதான் எடுத்துக்கிற அந்த பழமொழி. என்ன? அப்போ ஒரு நல்ல உறவு இருக்கிறவங்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? கிளியரா அக்யூரேட்டா ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியும். உண்மையா இல்லைங்களா? அப்படிதான் நடக்கணும். இங்க எனக்கு விசுவாசிக்கிற கர்த்தருக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். இந்த இரண்டாவது கள்ளன் இயேசு கிறிஸ்துவை பத்தி அறிந்தும் புரிந்தும் வச்சிருக்கான். சும்மா ஆண்டவர் நீ என்னோடு கூட பரதேசின்னு சொல்லிட்டு போல, நல்ல உறவு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். நல்லா அறிந்து வச்சிருக்கான், புரிந்து வச்சிருக்கான். அவன் சொல்றான், நாமும் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம் அப்பா, ஆனா நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை. ஆனா இவரோ தேவையற்ற எந்த காரியமும் ஒண்ணுமே செய்யலையே, அவனை கடிந்து கொள்கிறான். அப்ப சொல்றான் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது அடியேனையும் நினைத்து. நான் விசுவாசிக்கிறேன், நான் எனக்குள்ள ஒரு விசுவாசத்துக்குள்ள எனக்கு தோணுது, ஆண்டவரு கீழே இருக்கிறையும் பிறக்க போற குழந்தைகளுக்காக மட்டுமே மரித்து உயிரிழந்தல, அந்த கள்ளனுக்காகவும் ஆண்டவர் ரெடியா அவனுக்கு நேரம் நிகர காப்பாத்த போற. அந்த கள்ளன் தொங்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா? ஒருவேளை இயேசு பின்னாடி என்னங்க இயேசு பின்னாடி சிலுவையில் அறைந்து இந்த கள்ளனை முன்னாடி அறைஞ்சிருந்தா ஒரு வேளை எனக்கு ரட்சிப்பு கிடைச்சிருக்குமானே ஒரு சந்தேகம் தான். வாய்ப்பு கிடையாது. ஏன்னா என்ன பண்ணிருக்க மாட்டான், என்ன பண்ணிருக்க மாட்டான், அறிக்கை இருக்க மாட்டான். ஆனா அவனையும் மீட்பதற்காக ஆண்டவர் ஈக்குவல் பண்றாரு. அந்த டைம் சிங்க் ஆகுது பாருங்க. ஒருத்தையும் அவர் கைவிடுறது இல்ல. எப்படிங்க?
ஒருத்தரையும் விட்டு வைக்கிறது கிடையாது. ஏ நீயே வா, நீயே வா, நீயே வா, நீனா மீன் பிடிக்கிறியா, நீனா கார்பெண்டர் ஒர்க் பண்றியா, ஏ நீனா நீ வா, நீ என்ன பண்ற, ஒண்ணும் இல்லையா, நீ இங்க வா. எல்லாரையும் அவரோட அன்புக்குள்ள கூட்டி சேர்க்கிறார் பாருங்க. நான் விசுவாசிக்கிறேன், அந்த சிலுவையில் அவனுக்கு ரட்சிப்பு ஆயத்தப்படுத்துறதுக்காகவே தேவன் அந்த நேரத்தை கரெக்டா நேரம் சூஸ் பண்ணியிருக்காரு. மனுஷன் நினைச்சுக்கிறான் அவருக்கு இந்த நேரத்துல சிலுவையில் இல்ல, கர்த்தர் அந்த நேரத்தை நியமிச்சார். எதுக்குன்னா அந்த கள்ளனை விட்டு வைக்க கூடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒருவேளை இயேசு கிறிஸ்து முன்னாடி சிலுவையில அறைஞ்சிட்டு கள்ளனை பின்னாடி அறைஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? இவன் மன்னிப்பு கேட்க தான் நேரம் இல்லாம இருந்திருக்கும். அப்போ வேதம் சொல்லுது, தாயின் கருவில உருவாகும் முன்னே தெரிந்து கொள்றேன். இந்த கள்ளன் உருவாகும் முன்னே தெரிஞ்சு வச்சிருப்பாரு போல ஆண்டவர். அப்பயும் இன்னொரு கள்ளனுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த கள்ளன் என்ன பண்ணிட்டாங்க? மிஸ் பண்ணிட்டான். இன்னொரு கள்ளன் என்ன பண்ணலாத? மிஸ் பண்ணலாம். அப்பதான் ரெக்வஸ்ட் பண்றான். ஃபர்ஸ்ட் சொல்றான், சப்போர்ட் பண்றான். என்ன சப்போர்ட் பண்றான்? ஏய் நீ நானும் தப்பு செய்தோம், அதனால தண்டனை அனுபவிக்கிறேன். இவர் ஒண்ணுமே சரி சப்போர்ட் பண்றேன். என்ன சொல்றான்? இயேசுவே ஆண்டவரே, நீர் உங்களுடைய ராஜ்யத்துல வரும்போது இந்த அடியன் கொஞ்சம் நினைச்சாருன்னு சொல்ல. அப்பதான் சொல்றாரு, அவருடைய அன்பு விளங்குது பாருங்க. சும்மா சொல்லிட்டு போல, அவ்வளவு பாசமான ஒரு நேசம் சொல்லுது பாருங்க. ஒரு அன்பில் உருவான ஒரு தெய்வம் சொல்றாரு பாருங்க. அவ்வளவு தன் மக்களை எவ்வளவு நேசிக்கிறது விளங்குது. சிலுவையில ஒருத்தர் பாடுபட்டு இருக்காரு, இதுவே நீங்களும் நடந்து சொல்லுவாங்க, ஆட போட பைத்தியக்காரன், நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் கிட்ட வந்து என்ன பண்ண அன்பை காட்டு இதை காட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? கோபியா, நாமளே கஷ்டப்படும் போது என்ன சொல்லுவோம் சாம? என்ன சொல்லுவான்? ஏ போடா, நானே எழுதுறதுக்கு பேனா இல்ல, பேனா என்ன விட்டு விட்டு எடுத்து நீ வந்து என்கிட்ட இன்னொரு பேனா கேட்கறியா? கேட்பா கேட்க மாட்டோமா? ஆனா ஏசப்பா என்ன சொல்றாரு பாருங்க, நோக்கி
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று
என்னோடு கூட நீயும் பரதீசில் இருப்ப ராஜா.
மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
உனக்கு sure surely I am telling you அப்படின்னு சொல்றாரு. அதாவது பத்திர பேப்பர் முத்திரை கொடுத்து சொல்றாரு, ஷூர்லி உண்மையாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்றேன், என்னோட கூட நீ எங்க இருப்ப? அவ்வளவு கஷ்டம். அவர் சிலுவையில ஏத்தும் போது பூவுனால ஏத்தல, அவரை எப்படி வச்சு ஏத்துனாங்க? பிக்கப்பட்டு ஏத்துனாங்க. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு கையில ஒரு கீரல வந்தாலே அந்த மரத்துல படுக்க வச்சா என்ன ஆகும்? ஐயோ கீறிடுச்சேன்னு சொல்றோம். ஒரு மரத்திலயோ ஒரு துணியில படுக்கும் போது அவர் சரீரம் பிக்கப்பட்டு சிலுவையில தொங்கிட்டு இருக்காரு. கயிறு கட்டி தொங்க விடல, எதெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க? ஆணி அடிச்சு ஆணில தொங்கிட்டு இருக்காரு. அந்த ஆணில தொங்கிட்டு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. என்ன கான்வர்சேஷன்? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல டீ குடிச்சு கான்வர்சேஷன் பண்றாங்க. இங்க உட்காந்துக்கிட்டு பொறுமையா கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அப்பவும் பொறுமையான பதில். வேதம் சொல்லுகிறது, அவர் அன்பாகவே இருக்கிறார். அன்பாகவே எங்க இருக்கிறாருன்னா, அவர் மூன்றரை வருஷம் ஊழியம் செய்யும் போது மட்டும் அன்பா இல்ல, முப்பத்தி மூன்றரை வருஷம் இந்த உலகத்துல வாழும் போது மட்டும் அன்பா இல்ல, சிலுவையில தொங்கும் போது அவர் அன்பா தான் இருக்கார். ஹல்லேலூயா. சிலுவையில தொங்கும் போது அவர் அன்பா தான் இருக்கார். பாடுகளை அவரை படுத்தும் போது அன்பா தான் இருக்கார். அந்த அன்பான தேவன் தான் நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன். இந்த உலகத்துல தெய்வங்கள் என்று சொல்றாங்க, ஆனா ஆனா நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அன்பான தேவன். ஹல்லேலூயா. அவ்வளவு பாடுகள் மத்தியில நீ என்னோடு கூட எங்க இருப்ப? பரதேசியில் இருப்ப. Amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. Amen.